ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவட்டா வீட்டு வரும் சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கொற்றவை, அதாவது இந்த மூத்த தேவி அவர்களுக்கு எங்கேயாவது கோயில் இருக்கின்றதா என்னது? இந்த பிராமணர்கள் என்ன செஞ்சு விட்டார்கள் என்றால், இந்த சீதை வரைக்கும் நல்லா இருக்கும், மூதேவி போய்க்குள்ள மூதேவியை போனால் நல்லா இருக்கும், சீதேவி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி. இப்போ உண்மையிலேயே இந்த சீதேவி வேறு இருந்த வேறன்னு சொன்னால் இந்த மூத்த தேவி தான். அப்படியெல்லாம் ஒரு இந்த என்ன சொல்கிறது, ஒரு வன்ம கதை ஒன்று எழுதி வச்சிருக்கார்கள் பழைய காலத்தில். நான் நினைக்கிறேன் இந்த கொற்றவைக்கு பிடாரி தவ்வை, அங்கே இந்தியாவில் இருக்கிற பிடாரி என்ற ஒரு பேர் சொல்லுவோம், எங்களுக்கு கேள்விப்படையில் தவ்வை, மற்ற இந்த பச்சிலை அம்மன் சொல்லி பேர் இருக்கிறது. இந்த வீரவாகாளி என்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது இது இந்த யாழ்ப்பாணத்துக்கு போகிற வழியில் இருக்குது வீரவாகாளி என்று சொல்லி. அது காளியும் இல்லை கத்தரிக்காயும் இல்லை, சரியா? இன்றைக்கு யாழ்ப்பாண சிறவு என்னடாப்பா இப்படி குருவன்னு இப்படி ஒரு வீடியோ ஓடுறான்னு சொல்லி நீங்கள் அந்த பரிச்சாட்டு நூற்றாண்டுக்குரிய வரலாறை வாசித்து பாருங்கள். போர் தெய்வவாட கொற்றவை கொற்றவையை கும்பிட்டுத்தான் முருகர் பின்ன ஒரு போருக்கான ஒரு தெய்வம், ஏன்னா போருக்கானவர். ஏன்னா பழைய காலத்தில் அவ்வாறு தான் முருகனை வைத்திருந்தார்கள். வெற்றிவேல் வீரவேல் இது எங்களுடைய இந்த யாழ் ராஜ்யத்தின் யாழ் ராஜ்யத்தை பார்த்தா கூட நாங்கள் இந்த போருக்கு போகிற பொழுது பாவித்த ஒரு பாக்கியம் வெற்றிவேல் வீரவேல். இது இந்த வயசு போன எல்லாருக்குமே தெரியும், இல்லையண்ட புறானுல தெரியும் எல்லாருக்குமே. அப்போ இந்த கொற்றவை கோயில் எங்கே இருக்குண்டா நான் நினைக்கிறேன் இந்த பச்சிலை பள்ளியம்மன் இத்தாவில் நினைக்கிறேன் அந்த இடம். ஆனால் அந்த கோயில்ற பேர் சரி நான் சொல்ல வாரது சரியா? அந்த பச்சிலை பள்ளியம்மன் என்றால் இந்த கொற்றவை தான் இந்த விவசாயத்தை வந்து இந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். கொடிகள் மரக்கட்டுகள் வச்சு நடவணும், அது நடவணும், இது நடவணும் என்று சொல்லி ஏன் ஒவ்வொரு நாளும் இருக்கின்ற இந்த வேட்டையாடி விலங்குகளை சாக்கொள்ளுகின்ற பொழுது இந்த விலங்குகளின் எண்ணிக்கை ஒரு காலத்தில் குறைத்து விடும். பிறகு எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த விலங்குகளை வந்து நாங்கள் காட்ட முடியுமெண்டா இல்லையே. அதான் ஈட்டியால் கொண்டாச்சு, அம் அம்பாலை இஞ்சி கொண்டாச்சு, மற்ற இருக்கிற ஆளை எறிஞ்சு கட்டையால் அடித்து அப்படி இப்படி செஞ்சு செஞ்சு கொண்டாச்சுட்டு வச்சா என்ன நடக்குது? கடைசியில் ஒரு காலத்தில் என்ன அந்த அந்த அங்கேயே காட்ட முடியாது. ஆகவே பவா பார்க்குறேன்னா இந்த அங்கிகளையும் பாதுகாக்க வேண்டும். அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? பயிற்சியை கொண்டு செய்ய வேண்டும். இந்த நீங்கள் கோயில்களில் கேள்விப்பட்டு இந்த சொக்கப்பனை எரித்தலோ கிடக்கு சொக்க பானைன்னு சொல்லி கொண்டோம். பானையும் இல்லை ஒன்றும் இல்லை, பனை தான். பழைய காலத்தில் வந்து இந்த பனைகள் மற்ற வேறு இதுகள் எல்லாம் நிறைய இருந்தன. அப்போ இவை என்னவா இருந்தது? ஒரு விவசாய நிலத்தை எடுப்பதற்கு வந்து கஷ்டமாக இருந்த எல்லா இடம் பத்து என்றால் விவசாயம் செய்யலுமோ இல்லை. என்ன ஏதாவது ஒரு தாடியங்களை நட வேணும். இப்போ தாடியை விட்டால் இப்போ தீரை அது இது நெல் மற்ற என்னது வேறு அந்த கத்திரிக்காய் வெண்டிக்காய் இருக்கிற மரவள்ளி கிழங்கோ ஏதோ ஒன்று அப்படி இப்படி நட வேணுமென்னு சொன்னால் அதுக்கு ஒரு இடம் வேணுமே. இடம் இல்லாத இடையிலுமோ இல்லை. அப்போ இந்த இடத்தை வேணுமென்றதுக்காக பழைய காலத்தில் என்ன செய்யப்பட்ட என்றால், அப்போ இந்த பறையில வெட்டுறதுன்னு சொல்லி பெரிய ஆயுதங்களும் இல்லை. இப்போ மிஷின் போட்டு கிர்ரண்டு இழுத்து விட்டாண்டா விஷயம் முடிச்சு போச்சு. அப்போ இப்படி நெருக்கமாக இருக்கின்றதுக்கு தீ வைத்தல். அப்போ நெருப்பு கூட கஷ்டமாக தான் இருந்தது அதை வச்சு அழிக்கிறதுக்கு. அந்த தீப்பொறி பறக்கின்ற கல் அதை அப்படி தட்டினால் பத்திர கல், இதே தேடி பிடிச்சத்தனம் பழைய காலத்தில் எடுக்கலாம்னு சொல்லி. அப்போ அந்த கல்லுகள் அப்போ அந்த கல்லுகள் எடுக்கப்பட வேணும். அப்போ அந்த கல்லுகளை வச்சுத்தான் என்ன நடக்க போகுது? இது உறைஞ்சி தேக்க தேய்க்கின்ற பட்சத்தில் ஏதோ ஒரு இலையல் சருகளை வச்சதை என்ன செய்யும்? பற்ற போகின்றது. அப்போ இப்படி பற்ற வைக்கப்பட்ட தீயில்தான் என்ன செய்யப்பட்டது? அப்போ ஒரு ஒரு பக்கம் இருந்த மக்கள் இதை எதிர்த்தார்கள். ஏன் மரங்கள் அழிக்கா மரங்கள் அழித்தால் என்ன பிரச்சனை ஆயிரும், நிழல் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி. இப்போ எல்லாரும் இருக்கிற மக்கள் மரத்தை ஆதரிப்பவர்கள், எல்லாரும் மக் எல்லா மக்களும் மரத்தை ஆதரிப்பவர்கள் தான். அது இல்லைன்னு சொல்ல வரவில்லை. ஆனால் சில தேவைக்காக மரங்கள் மரமும் வெட்டப்பட வேணும். ஏன்? ஒரு விளைநிலம் ஒன்று வேணுமென்றதுக்காக. மற்றபடி அந்த மரங்கள் இருந்துட்டு போகட்டும், சரியா? அப்போ இது வந்து பழைய காலத்தில் ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. இவ மரத்தை வெட்டுறானுகள், பாதுகாப்பு இல்லை, ஒளியே இல்லாது. இப்போ இப்போ மரங்கள் இருக்கின்ற பொழுது இப்போ பெரிய மரம் வேண்டாம், இப்போ இப்படி ஒரு பெரிய மரம் வேண்டாம், இப்போ நான் என்ன நான் மறைஞ்சு நின்றா மறைஞ்சு நின்றா தெரியானே. அப்போ அப்படியான சில வேலையில் இந்த மரங்கள் செஞ்சு கொடுத்தபடியால் அப்பப்பொழுது இந்த மக்களும் ஏதாவது பிரச்சனை என்றால் என்ன என்னது அது பின்னால் மறைஞ்சு மறைஞ்சினா தப்பித்து கொண்டார்கள். சரி, இப்போ இவ்வாறு இந்த இதுகள் போகுது. அப்போ முருகருடைய இது தாயாரான இந்த கொற்றவை, அதாவது இந்த கொற்றாவத்தி அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது இங்கே வடமராட்சி பிரதேசத்திலே. இந்த சிங்களவர்களாம் இங்கே இருக்கின்ற பொழுது வத்தி என்று மாற்றி விட்டார்கள். அதாவது இந்த பூடேவாக இருக்கிறார். அப்போ பூடேவாகின்ற படையில் இருந்த கொஞ்சம் சிங்களம் அவனுக்கு tamil கதைக்கு தெரியும் என்றாலும் இந்த சிங்களத்தை தான் அவங்க பேசிக்கொண்டு வந்தார்கள். தாங்கள் கிரியேட் பண்ண மொழியை அவர்களுக்கு தமிழும் புரியும். இரு பாஷையும் தெளிவாக கதைக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருந்தது.
சிங்களவர், சிங்கவளவர், சிங்களர் என்று தங்களை கூறிக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் இனத்தால் தமிழர், மொழியால் சிங்களவர். அதான் வித்தியாசம். இந்த சிங்களவர் என்று சொல்லப்படுகின்ற இடம் கூட இந்த விஜய அவரது எழுநூறு சோழர்கள் வருகை வருகால உருவாக்கப்பட்ட இடம். அதாவது இந்த பாண்டிய தேசத்தினுடைய இந்த பாண்டியர் தேசத்தினுடைய பெண்களை தான் இவர்கள் மனம் முடித்திருந்தார். அப்போ அவர்களை பிள்ளையின் வரபடு என்னது? பிள்ளையருடைய வரபடு, தகப்பன வரபடு, பிள்ளையருடைய வரவு என்னது? ஐம்பது வீதம் tamil சார்ந்த வரவணும். ஓமா இல்லையா? இதை சிங்கள மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த வீடியோவை கேட்டு கேட்டால் சந்தோஷம் எனக்கு. நான் போன மட்டும் ஹேஷ்டேக்கில் போட்டு விட்றேன், ஸ்ரீலங்கா சிங்களம் அது இது. இப்போ அவை புற வந்தாக்கள் ஏற்கனவே முத்திரையும் வெளியிட்டிருந்தார்கள். ஓமா இல்லையா? இந்த முத்திரையை வெளியிட்டிருந்தார்கள். இந்த விஜயன் வந்தன்னு சொல்லி இந்த முத்திரையும் வெளியிட்டிருந்தார்கள். அப்போ இந்த இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ நேற்றையான் வீடியோலேருந்து சரி முருகருடைய தாயாரார் கொற்றவை. அப்போ இந்த கொற்றா வத்தேன்றது தோட்டம். அப்போ கொற்றவையும் தோட்டம். அப்போ கொற்றவை முதல் முதலாக உருவாக்கிற தோட்டம் இது. இப்போ சனமாது இதெல்லாம் வீடுகளை கட்டி அங்கே இங்கெல்லாம் ஃபில் பண்ணிட்டு முந்தியது என்னது? தோட்டம், கொற்றவையின் தோட்டம். புறவை என்ன செய்கிற? இப்படி இப்படியே சரி இதுகளுக்கு ஏதோ பயிர் நட சொல்லி கொடுத்தாச்சு. இதுகளை பார்த்தா நடுகிற பிள்ளை நல்லா காணையிலனே. அப்போ சரி இப்படியே இந்த முருகர் அவர் அவரால் உருவாக்கப்பட்ட பழைய காலத்தில் வந்து இந்த அவருடைய படையில் எல்லாரும் கூடுதலாக ஈட்டி தான் வச்சிருந்தார். அப்போ ஈட்டி என்றது ஈட்டி என்றதுலேயும் கரக வகைகள் இருக்குது. இப்போ ஈட்டியில் இப்படி கூர் வந்து இப்படி முடிகிறது, கீழே முட்டி மாதிரி வந்து இந்த வளைஞ்சு இப்படி முடிகிறது. இப்போ இவ்வாறு இந்த வளைஞ்சு வார அந்த வளைஞ்சு கீழே வந்து கூர் வார இதை சொல்கிற செங்குந்தம் என்று சொல்லி. அப்போ அந்த வகையான அந்த வகையான ஈட்டியலை பிடித்தார்களே பிடித்தவர்கள் என்னன்னு சொல்வார்கள்? செங்குந்தரண்டு. குந்தமன்ற அந்த கீழே இருக்கிற அந்த புறவர் இருக்குது. எங்களுக்கு சொல்ல இப்போ ஒரு மனுஷர் இருக்கிறார், மனுஷர் பின்பக்கம் எப்படி இருக்குது? ஆ ஒரு வளைஞ்சு ஒரு அமைப்பு இருக்கிற அது வரையும் அந்த அதிலே வளைஞ்சு வர அமைப்பு இங்கே ஒரு கூர் அமைப்பு. அப்போ இவ்வாறான ஈட்டி என்னன்னு சொல்கிற செங்குந்தம் என்று சொல்கிறது. சரியா? அப்போ இந்த இந்த வகையான ஈட்டியை பிடிச்சவர்களுக்கு பேர் தான் செங்குந்தர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த முருகருடைய இதுக்கு இந்த கதைகளையும் வச்சிருப்பார்கள். என்னது? நவவாசன சிலையா அது இது அப்படி இப்படி இன்னும் இதுக்களால் சொன்னால் அப்படி இப்படி பஞ்சு டயலாக் அடித்து வச்சிருப்பாங்க இந்த வீரபாகு தேவருக்கு. சரியா? வீரபாகு தேவருக்கு இந்த பஞ்சு டயலாக் அடித்து வச்சிருப்பார்கள். இந்த வீரபாகு தேவன் தான் தேவர் தான் இந்த குமாரவேல் பாண்டியன் எனப்படுகின்ற இந்த முருகனுடைய என்னவாக இருந்தார்? கட்டளைக்குரிய தளபதி.
கட்டளைக்குரிய தளபதி. அப்போ இப்போ இவரை சார்ந்த சரம் என்ன அழைக்க, இவரை சார்ந்த சரம் கூட அவருக்கு வீரவாகு தேவன் தானே பேர். அப்போ தேவர் சார் சமுதாயம் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த இவர் அந்த இவர்களால் உருவாக்கப்பட்ட சமுதாயம் இருக்குத்தானே. மற்றது முருகருடைய சமுதாயம். இதை விட இந்த இவாள் கதை ஒன்று எழுதி வச்சிருப்பார்கள். இந்த பார்வதிக்கு ஏழு குழந்தைகள் என்று சொல்லி இதெல்லாம் போகுது. அந்த கதை வந்து ஒரு கர்மமான கதை, சரியா? முதலாவது பிள்ளை இன்ன வேலை செஞ்சான், ரெண்டாவது பிள்ளை இன்ன வேலை செஞ்சான், ஏழாவது பிள்ளை இன்ன வேலை செஞ்சான்னு சொல்லி கதை ஒன்று எழுதி வச்சுக்கான. எங்களுக்கு அது வேண்டாம். இது உருட்டு பிரட்டு கதையெல்லாம், சரியா? அவ அவ ஒருத்தன் தான் இப்படி முன்னேற்றமாக வாழணுன்றதுக்காக எழுதி வச்சிருக்கிறது. நான் சொல்ல நாலு பேர் நான் கவர்பட குப்பை போடண்டு அது மாதிரி இதுவும் ஒரு குப்பையாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகம். இப்போ உங்களுக்கு இந்த கொற்றவையை பற்றி விளங்கிவிட்டது. கொற்றவைக்குரிய கோயில் இந்த வீரமாகாளியம்மன் கோயில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. அது இந்த அதுக்குரிய பழைய கதைகள் எங்கேயா தேடி பிடிச்சா வாசித்து பாருங்கள். மற்ற இந்த பச்சிலை பள்ளி அம்மன் என்றதும் நாங்கள் அது கும்பிடுகிற இந்த கொற்றவை தான். அதாவது அவாக்கு இன்னும் தவ்வை என்று சொல்லி பேர் இருக்குது. சில சரங்கள் என்றால் அந்த கோபம், கோபம் சார்ந்த சொல் ஒன்று தான் புடாரி என்பது. அப்போ சில சரம் இதில் சொன்னால் என்ன புடாரியம் இந்தியாவில் எப்படி சொல்லினா எங்களுக்கு தெரியல. கோபத்துக்குரியவான்னு சொல்லி இப்போ இப்போ கொற்றவையும் நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். விவசாயம் செஞ்சால் நெல் வரும், சாப்பிடலாம், வேற அரிசி அதில் எடுத்து சாப்பிடலாம். ஓ பிறகு இந்த சில சில கன்றுகள் கிடக்கின்றது. இப்போ நாங்கள் நடுகிற இந்த மிளகாய் கத்தரி கிடக்கிற எல்லாம் இதுகளையும் பயிரிட்டு சாப்பிடலாம்னு சொல்லி அதை என்ன செஞ்சிருக்கு, தானே இதை திண்டு பார்த்து தண்டி அறிவில் சொல்லியிருக்கும் பழைய காலத்தில் என்ன. அப்போ இவ்வாறு நல்லதை சொன்னோன்றை பார்த்து நீங்கள் மூதேவி என்று திட்டுறீர்களானே, நீங்கள் திட்டுற பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த முருகனுடைய தாயாரை தான் திட்டுறீர்கள் என்று சொல்லி நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒருதன் ஒருத்தருக்கு ஒருவனை பிடிக்காட்டல் அவளை பிடிச்சி திட்டி விடுவோம் என்ன அப்படி என்று சொல்லித்தான் இந்த மூத்த தேவியான அவரை ஒரு திட்டு பொருளாக பூதேவி என்று பாவிக்க தொடங்கிட்டார். எங்களது தமிழ் சமூகம் தெரிஞ்சோ தெரியாத பாவித்து கொண்டு வருகிறது. இனி வரும் காலத்தில் இந்த இதை பிள்ளைகளுக்கும் பழக்க வேண்டாம் என்று சொல்லி, என்றால் தேவைப்படும் உங்கள் திட்டி கொண்டிருக்க புள்ளி என்ன செய்யும், அந்த சொல்லை எடுத்து விடும். ஆனால் அதுக்கு என்ன ஏன் திட்டுற சொல்லி தெரிய தெரிய தெரியாது. இப்போ காசு இருந்தால் எல்லாம் செய்யலாம், என்ன காசு இருந்தால் எல்லாம் செய்யலாம், தண்ணி அடிக்கலாம், உண்மை இல்லையா? அடுத்தது உள்ள கர்மமான வேலையெல்லாம் செய்யலாம், காசுக்கு நல்லதெல்லாம் வேண்டலாம், தீபேயும் அதில் இருக்கிறது. ஆக காசு இருந்தால் நன்மை வரும்னு சொல்லி இந்த பூணூல் பேலல் உருட்டி விட்டார்கள் பாருங்கள். ஆனால் இந்த கொற்றவை உண்மையிலே நல்லா தான் செஞ்சுக்கால். இப்போ போரன்றது ஏதோ ஒரு தேவை கருதி வரத்தான் போகும். ஒரு ஒரு நிலம் தரக்கட்டு சொல்லி வச்சிருத்தல். அந்த நிலத்தை ஒருத்தன் வேறு இன்னொருத்தர் எடுக்கும் பொழுது சண்டை வரத்தான் செய்யும். தரக்குரிய நிலத்தில் அவர் வாழத்தான் வேணும். அதற்கான சண்டை ஒழிய மற்றபடி அவரை கெட்டவரை நாங்கள் பார்க்க முடியாது. இப்போ நான் இருக்கிறேன், எனக்குரிய நிலம் இன்னொருத்தர் பிடிக்க போகிறான்னு என்ன செய்வேன்? நானும் போருக்கு போகத்தான் போகணும். அப்போ போருக்கு போனவன் அவன் கெட்டவன் சொல்லி இல்லை. இதை தயவு செய்து மனதில் புரிந்து கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்வேன். நன்றி.